வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தராலே நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 10வது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். ஹல்லேலூயா. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி இருந்து கொண்டே இருந்தது. காரணம், தேவனாகிய கர்த்தர் அவரோட கூட இருந்தாராம். அந்த நாட்கள்ல வாழ்ந்த ராஜாக்களில் அநேகர் வளர்ச்சியடைந்து வரும்பொழுது அவர்கள் தேவனை மறந்தவர்களாய் காணப்பட்டார்கள். ஆனால் தாவீது ராஜாவோ தேவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி உள்ளவராக காணப்பட்டார். தேவனை மறந்துவிடவே இல்லை. ஆகவே நாளுக்கு நாள் அவருடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வளர்ச்சியை கர்த்தர் விரும்புகிறார். நிச்சயம் தேவன் உங்களையும் விருத்தியடை செய்வார். God bless you all.